superstar Rajinikanth என்றாலே நமக்கு முதலில் நினைவுக்கு வருவது அவருடைய ஸ்டைல் தான். அடுத்ததாக அவருடைய எளிமை. வளர வளர பணிவு வர வேண்டும். அப்போதுதான் மேலும் உயர்வு காண முடியும். இதுதான் அனைவருக்குமே எழுதப்படாத விதி. ஆரம்ப காலகட்டத்தில் வேணா ஓரளவு எல்லா நடிகர்களை பற்றியும் தன்னோட அபிப்பிராயங்களை நடிகர் நடிகைகள் சொல்லுவாங்க. ஆனா வளர்ந்து வந்த காலகட்டத்துல அப்படி சொல்லணும்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் சங்கடங்கள் இருக்கும். ஆனால் superstar Rajinikanth கிட்ட விஜயை பற்றி என்ன நினைக்கிறீர்கள், அஜித் பற்றி என்ன நினைக்கிறீங்க, தனுஷ் பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டா அவ்வளவு சரியாக பதில் சொல்வாரான்னு தெரியல. அதே நேரத்தில் ஆரம்ப காலகட்டத்தில் ஒவ்வொரு நடிகர் நடிகைகள் பற்றியும் தன்னோட அபிப்பிராயங்களை சொல்லியிருக்கிறார். புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பற்றி கார்டியன் டு ஆல் என்றும், சிவாஜியை பற்றி ஃபாதர் தி அப்பெஷன் என்றும், Jaishankar sportiveness, Sivakumar punctuality, Kamal sincerity, Vijayakumar brightness, Jayaganesh loveliness, Thengai Srinivasan sense of humour, Surulirajan creativity, K R Vijaya தெய்வீக தன்மை, ஸ்ரீதேவி குவைட்னஸ், ஸ்ரீபிரியா இன்டெலிஜென்ஸ் இவ்வாறு ஒரு கட்டுரையில் குறிப்பிட்டுள்ளார். ஒவ்வொருவரை பற்றியும் ஒற்றை வார்த்தையில் அவர் சொன்னாலும் எல்லாமே நூறு சதவீதம் உண்மைதான். அதை ஆங்கிலத்தில் சொன்னாலும் அவர் உள்ளத்தில் இருந்து வந்த வார்த்தைகள் தானே என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே நேரம் கே ஆர் விஜயாவுக்கு மட்டும் தெய்வீக தன்மை என தூய தமிழில் சொல்லிவிட்டார். அது அவரது நடிப்புக்கே பறைசாற்றும் விதத்தில் அமைந்துள்ளது. ஏனென்றால் கே ஆர் விஜயா பக்தி படங்களில் நடிக்கும்போது அந்த அம்மனே தரையில் இறங்கி வந்தது போல தெய்வாம்சமாக காட்சியளிக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.